என்னோட ரிசர்ச் எதுக்கு அந்த அவார்டு கொடுத்தாங்கன்னா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட். தவறாக நினச்சிக்காதீங்க, இந்த கான்செப்டோட உங்களோட அந்த கருத்தரங்கோட கான்செப்ட் வந்து வேறு, நான் பேசக்கூடிய டாப்பிக்கும் வேறு. பட் இருந்தாலும் அதில் எல்லாமே ஒரு சம்மந்தம் இருக்குதான். அப்போது ஒரு ஒரு ஸ்கூலில் போயிட்டு நான் ஒரு ஸ்பீச் கொடுத்துட்ருக்கேன். எல்லாம் நிறையா நிறையா மாவட்டங்கள் நிறைய பசங்க ஸ்கூல் பசங்க வந்திருக்காங்க. அந்த சாட்டை படம்லாம் எடுத்தாங்களா அந்த ஸ்கூல் தான், மிடில் ஸ்கூல் நெய்வேலியில். வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பற்றி ரொம்ப ஆக்ரோஷமாக சொல்லிட்டு இருந்தேன். அப்போ ஒரு பையன் எந்திரிச்சிட்டான். பையன் எந்திரிச்சிட்டு வந்து என்னால் இன்னமும் எல்லா மேடையிலும் அதை தான் சொல்லுவேன், சார் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு. இன்றைக்கி நம்ம மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து உலக மக்கள் தொகை கம்பேர் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் பக்கம் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டோட இந்தியாவோட மக்கள் தொகை நூற்றி அதாவது ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் அதுக்கு மேலே தாண்டி போயிடுச்சு. இந்த மக்கள் தொகையினால் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கழிவு, எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக், எங்கே பார்த்தாலும் அந்த கழிவுங்கிற அதுதான் இன்றைக்கி எல்லா மக்களுக்கும் பல பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கான தீர்வு காணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்தில் தான் என்னோடய பிஹெச்டி நான் ஆரம்பித்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமாக இதே லைஃப்பில் தான் இருக்கிறேன். அதனால தான் இன்றைக்கி சவிதா காலேஜில் பார்த்தீங்கன்னா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு சென்டர் நானே கிரியேட் பண்ணி அந்த சென்டர் பதினாலு காலேஜ் இருக்குது சவிதாவில். இந்தியாவில் வந்து இன்றைக்கி வந்து பதினோராவது ரேங்க் உள்ள யூனிவர்சிட்டி அது. அங்கே வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்கூல் எஜுகேஷன் ஆகட்டும், அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஆகட்டும், இல்லை பொது மீட்டிங் மக்களில் வந்து கிராமப்புறத்தில் போய் மீட்டிங் அவங்களுக்கு வந்து அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறது எல்லா விஷயமும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் ஒரு சோஷியல் சர்வீஸாக. அப்போது சார் வந்து பேசும்போது நான் வந்து சார் இந்த மாதிரி தான் பேசுவேன் எப்படின்னு கேட்கும்போது, சார் உங்களோட லைஃப் பற்றி மட்டும் பேசுங்க, அதே உங்களை வந்து நிறைய பெற்றோர்கள் வருவாங்க, ஆசிரியர்கள் வருவாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஸோ எனக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கருத்தரங்கத்தில் நானே பார்த்துருக்கேன், இந்த பிரச்சனை வந்து உங்களோட பள்ளியில் மட்டும் கிடையாது. இன்றைக்கி அதே கவர்மெண்ட் கவர்மெண்ட் காலேஜஸில் பிஹெச்டி டாக்டரேட் முடிச்சுட்டு எத்தனையோ பேர் வெறும் பதினஞ்சாயிரத்துக்கும் இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேக்ஸிமம் முப்பது வருஷம் சர்வீஸ் உள்ள ஒரு ஆள் கூடயும் லைஃப்பில் வந்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சாயிரம் மட்டும் வாங்கிட்டு ரிட்டையர்டான போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து அந்த கெஸ்ட் லெக்சர் அப்படிங்கிற ஒரு டைட்டில் மட்டும் கொடுக்கும். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் கெஸ்ட் லெக்சர்னு சொல்லிட்டு தமிழில் அந்த ஸ்கூல் லெவல்லையும் உங்களுக்கு இருக்கும். இந்த பிரச்சனை வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் நிறைய அந்த பிரச்சனை இருக்குது, அதாவது காலேஜில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும். அப்போது இதுக்கு நான் இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கவர்மெண்ட் நம்ம வந்து இதில் கவர்மெண்ட்டு குறை சொல்லவும் முடியாது. ஏன்னா நிறைய இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வந்து நிறைய சலுகைகள் பண்ணுறாங்க. நிறையா அந்த நான் முதல்வன் திட்டம், அப்புறம் வந்து பசங்களுக்கானது, பெண் பெண்களுக்கான நிறைய திட்டங்கள்லாம் நிறைய வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் இன்றைக்கி நம்ம நல்லா யூட்டிலைஸ் பண்ணி பக்காவாக கொண்டு போனாவே நம்மளோட கல்வி அமைப்பு வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன, இந்த அந்த அந்த கருத்தெல்லாம் கேட்டதுக்கப்புறம் எனக்கு பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சர்கள் பற்றாக்குறை இன்னமும் இருக்குது. நானே பார்த்துருக்கேன். எங்கள் ஸ்கூல் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாரு சொன்ன மாதிரி ஒரு இருபது பேருக்கு ஒரு டீச்சர்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அது உண்மைதான் அது. ஏன்னா டீச்சர் இந்த இன்றைக்கி டீச்சர் தான் வந்து லைஃப்பில் வந்து நம்மளோட இன்றைக்கி நான் அந்த இடத்துல இருக்கேன்னா எனக்கு அந்த அடிப்படை கல்வி கொடுத்த டீச்சர் தான். ஒருவேளை எனக்கு அவங்க ஒழுங்காக கொடுக்கல, ஒழுங்காக பாடம் நடத்தலை அப்படின்னா என்னோட அந்த மோரல் சப்போர்ட், எஜுகேஷன் சப்போர்ட் இல்லைன்னா என்னோட பாதையும் வேறு மாதிரி போயிருக்கும். எனக்கான அந்த ஒரு ஒரு வைராக்கியத்தையும் வெறியும் கொடுத்ததே வந்து அடிப்படை கல்வி தான். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இந்த லைஃப்பில் எல்லாரும் என்ன கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லைஃப்பில் ஜெயிச்சவங்க எல்லாருமே அந்த ஒரு வெறி வைராக்கியத்தில் வந்தவங்க தான். என்னை பொறுத்தளவுக்கு ஏழ்மை வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. நான் எல்லா ஸ்கூல்லையும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட உலகத்தில் நான் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியோட சேர்ந்து நிறைய பேப்பர் போட்டிருக்கேன். உலகத்திலே நம்பர் ஒன் யூனிவர்சிட்டி வந்து கேம்பிரிட்ஜ். கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி மூணு ஆராய்ச்சி கட்டுரைகள் நான் எழுதி நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். ஒரு ஆ ஒரு ஒரு நீலகிரி மாவட்டத்தில் பேரே இல்லாத ஒரு ஊரில் இருக்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் மிடில் ஸ்கூலில் படித்து இன்றைக்கி வந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி ஆகட்டும், இல்லை சிங்கப்பூர் நேஷ்னல் யூனிவர்சிட்டி சிங்கப்பூர் ஆகட்டும், அங்கெல்லாம் என்னால் வந்து டக்குன்னு இன்றைக்கி நான் போகணும்னு நினச்சேன் என்னால் போக முடியும். ஐஐடிக்குள்ளே என்னால் இன்றைக்கி ஒரு மீட்டிங் கொடுக்கணும்னா கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கிற எல்லா ஐஐடிஸ்லையும் என்னோடய ஸ்பீச் கொடுத்துருக்கேன். ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி எல்லாம் அந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் இந்த ரிலேட்டட் தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் நான் பண்ணது காரணமே என்னென்னா கவர்மெண்ட் ஸ்கூல், அந்த ஒரு வைராக்கியம், வெறி. ஸோ என்னோடய அட்வைஸ் என்னென்னா, இது மக் எல்லாத்துக்குமா என்னென்னா வந்து ஸ்கூல் லெவலில் வந்து டீச்சர்ஸை வந்து கண்டிப்பாக ரெக்ரூட்மெண்ட் நிறைய பண்ணணும். இதுதான் என்னோட நான் நான் பார்த்த வரைக்கும் not only school, college லெவல்லையும் இதுதான். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி எல்லாமே பார்த்திங்கன்னா தனியார் மயம். எல்லாருக்கும் ஒரு ஆம்பிஷன் என்னென்னா, என் குழந்தைய வந்து நாராயணா ஸ்கூலில் போடணும், இல்லை சைத்தன்யா ஸ்கூலில் போடணும், அந்த ஸ்கூலில் போகணும், இந்த ஸ்கூலில் போகணும், எல்லாம் யாருக்குமே கவர்மெண்ட் ஸ்கூலில் போகணுங்கிற எண்ணமே இன்ன வரை நான் பார்த்ததே கிடையாது. நைன்ட்டி பர்சன்டேஜ் பேரண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறவங்க மட்டும்தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் போடுறாங்க, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு. அந்த நிலைமை கண்டிப்பாக மாறணும் லைஃப்பில். ஏன்னா நீங்கள் வெளிநாட்டில் எடுத்துக்கிட்டு போய் பா வெளிநாட்டில் போய் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி தான் டாப்பு, கவர்மெண்ட் ஸ்கூல் தான் டாப்பு. நம்ம ஊரில் வந்தால் மட்டும்தான் ப்ரைவேட்டு தான் டாப்பு, ப்ரைவேட் தான் இல்லைன்னு சொல்லுவேன். அந்த நிலை கண்டிப்பாக மாறணும். இந்த மாதிரி இந்த கருத்தரங்கு மூலிமா நிறைய ஆசிரியர்கள் வந்து நீங்கள்லாம் வந்து பணி உள்ள பணியில் சேரணும். கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து இன்றைக்கி வந்து எல்லா மாணவர்களுக்கும் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா நமக்கு லைஃப் நல்லா இருக்கணும். ஏன்னா எவ்வளோ சலுகை இருக்குது கவர்மெண்ட் கொடுக்குது. அந்த சலுகைலாம் கூட இன்னும் திறமையும் சேர்ந்து வந்துச்சுன்னா பசங்களுக்கு லைஃப்பில் வந்து இப்போ ஈவன் தமிழ் வழியில் கல்வி படிக்கிறவங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் ஏதோ சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய ஜியோ இருக்குது. பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படி அந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இது கூட நல்ல திறமையான டீச்சர்களும் அந்த ஸ்கூலில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்றைக்கி ப்ரைவேட் ஸ்கூலில் விட நம்ம கவர் கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் வந்து ஒரு தைரியமாக வந்து கல்வி கற்ற கல்வி கற்க வருவாங்க. நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, எங்கள் வீட்லேயே சொல்லுவாங்க இப்போவும் எங்கள் தம்பி தங்கச்சிக்கெலாம், கவர்மெண்ட் ஸ்கூலாக கவர்மெண்ட் ஸ்கூலில் போயிட்டு என்ன போய் படிக்க போகிறாங்க அப்படின்னு. அதாவது அது ஒரு மாதிரியாகவும் நினைக்கிறாங்க. அந்த நிலைமை மாறிட்டு லைஃப்பில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தது வந்து நம்ம ரொம்ப நார்மலாக ஒரு லோ லெவலில் நினைக்கிறத விட்டுட்டு அதில் ந படிச்சு படிக்கிறவனும் படித்தவனும் பெருமையாக பெருமைப்படணும் நம்மளாம். ஸோ நம்ம பெருமையாக தான் நினைக்கிற மாதிரி அதில் வந்து சிறுமையாக நினைக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ஸோ இந்த எனக்கு தெரிஞ்சு நான் வந்து பெருசாக கருத்து ஒன்றும் சொல்ல கிடையாது. இதில் வந்து சார் எல்லாமே வந்து அரசியல் ஜாம்பவான்கள். நான் இவங்கெல்லாம் யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன், இப்போ நேரில் பார்க்குறேன். ஸோ அவங்க கூட அவங்க எங்கள் இந்த பேச இந்த அரங்கத்தில் உட்காந்து நானே நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார் உங்களோட ஒரு தண்டரிங் ஸ்பீச்சு. ஸோ ஒரே ஒரு விஷயந்தான், அரசாங்கம் வந்து கவ கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து கண்டிப்பாக டீச்சர்ஸை நியமனம் பண்ணணும். நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து சுப்பீரியராக கொண்டு வந்துட்டாங்கனாவே நிறைய பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடும். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம சமத்துவம்னு சொல்கிறோம், கீழே ஏழையிலேருந்து மிடில் கிளாஸ்லேருந்து அப்பர் மிடில் கிளாஸ் வரைக்கும் எல்லாருக்கும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் போனால் இன்றைக்கி நல்ல கல்வி அப்படிங்கிற ஒரு அந்த நினப்பை கொண்டு வந்துட்டேனாவே லைஃப் சூப்பராக இருக்கும். அதுக்கு மெ முக்கியமான காரணம் இந்த விடுபட்ட ஆசிரியர், அதாவது காலியான பணியிடங்களை வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட்டு வந்து இந்த கருத்தரங்கு மூலிமா ஏதோ ஒரு செவியில், இப்போ ஆலூர் சார் ஆகட்டும், சாரு நவாஸ் சார், நிறைய பேர் பேசினாங்க. இதன் மூலிமா கண்டிப்பாக அவங்க இந்த கருத்து வந்து கவர்மெண்ட்டுக்கு போகும். என்னோடய வாழ்த்துக்கள். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எஜுகேஷன் தான் one of the biggest weapon. உலகத்தில் வந்து எஜுகேஷன் தவிர நீ எவ்வளோ கோடி ரூபாய் குடிச்சிருங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, அவங்க அப்பா வந்து எம்பியாக இருக்கிறாரு, அவங்ககிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருக்குது. அவனால் போய் ஒரு சிங்கப்பூர் யூனிவர்சிட்டியில் போய்ட்டு ஒரு சீட் வாங்க முடியுமா? முடியாது. அதே நல்லா படித்து நல்லா திறமையானது எந்த ஸ்கூலில் படி, கவர்மெண்ட் ஸ்கூலில் படி, இன்றைக்கி சிங்கப்பூரில் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் போனாலுமே உனக்கு சீட்டு ரெடியாக இருக்கும். அதுக்கு நானும் ஒரு உதாரணம். ஸோ அந்த மாதிரி வந்து education is one of the biggest weapon. அதை வந்து நம்ம கரெக்டாக கரெக்டான முறையில் கொண்டு போனாவே இந்த உலகத்தில் எந்த மூளை எதை எந்த இலக்கு வேணாலும் நம்ம அடைஞ்சிடலாம். ஸோ இந்த இந்த இவ்வளோ பெரிய ஒரு மீட்டிங்கை ஏற்பாடு பண்ண இந்த கமிட்டிக்கு எல்லாருக்குமே வந்து என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த முயற்சி வந்து வெற்றி பெறும். வாழ்த்துக்கள், நன்றி, thank you. டீச்சர்ஸே இல்லாத ஒரு ஸ்கூலில் படித்து சிங்கப்பூர் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது ஏஷியாவில் நம்பர் ஒன்று, வேர்ல்டில் டாப் எட்டாம் நம்பர் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது. அந்த யூனிவர்சிட்டியில் ஒரு விசிட்டிங் ப்ரொஃபஸர் அப்படின்னு உள்ளே போகிற அந்த பே பேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வாங்குறதுக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இருந்தாலும் ஒரு வெறி என்னென்னா, நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் என் கூட காலகட்டத்திலே அப்போ கான்வென்ட் ரொம்ப ஃபேமஸ் ஊட்டிலாம், எல்லாமே நிறைய வசதியான பசங்கள்லாம் கான்வென்ட்டில் படிப்பாங்க. இப்போ நமக்கு வந்து அப்பா அம்மா வந்து கான்வென்ட்டில் படிக்க வைக்க காசு கிடையாது, சாப்பாட்டுக்கே பிரச்சனை, இதில் எங்கே போய் கான்வென்ட்டில் படிக்குது? ஸோ அந்த ஒரு வைராக்கியம் வெறி எப்போதுமே மைண்டுக்குள்ளே இருக்கும். அந்த ஒரு வெறி தான் உண்மைக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சரும் பற்றாக்குறை. அப்போ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்களாம் டியூஷன் போய் தான் படிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கும். சப்போஸ் ஒரு மேக்ஸுக்கு டீச்சர் இருக்க மாட்டாங்க, சயின்ஸுக்கு இருப்பாங்க, சோஷியலுக்கு இருப்பாங்க, மேக்ஸுக்கு இருக்க மாட்டாங்க. சில டைமில் மேக்ஸுக்கு வந்து டியூஷன் டுட்டோரியலில் போய் படித்து அப்படி இப்படின்னு ரொம்ப கரணம் போட்டு வந்து லைஃப்பில் வந்து ஜெயிச்சு வந்தது. அப்போது இதே மாதிரி பார்த்திங்கன்னா பிஹெச்டி முடிச்சதுக்கப்புறம் ரிலையன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்தியாவில் ஒரு நம்பர் ஒன் எண்ணெய் நிறுவனம். அதில் ரொம்ப பெரிய கம்பெனி, கவர்மெண்ட்டுக்கு ஈக்குவலாக செயல்படக்கூடிய நிறுவனம். அங்கே வந்து சயின்டிஸ்ட் பொசிஷனாக ஜாயின் பண்ணி அந்த பர்மனெண்ட் வேலையை வேணான்னு சொல்லிட்டு திரும்ப அகடமிக் செக்டரில் தான் எனக்கு பணியாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அதனால தான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மலேசியன் யூனிவர்சிட்டி, தாய்லாந்து யூனிவர்சிட்டி எல்லாமே வேர்ல்டில் டாப் யூனிவர்சிட்டி அந்த மாதிரி தான் சூஸ் பண்ணி படிப்பேன். ஏன்னா நம்ம ஆரம்பம் எங்கே ஆரம்பிச்சோன்னா அரசு பள்ளியில் ஆரம்பித்து அந்த ஒரு வைராக்கியம், உலகத்தில் எல்லா யூனிவர்சிட்டியிலும் கால் பட நம்ம புக் ரொம்ப ஹை ரேங்க்டு யூனிவர்சிட்டியில் என்னோட கால் படணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் சிங்கப்பூர் யூனிவர்சிட்டிலேருந்து Malaysian university, Thailand university, Korean university, இப்படி இப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்வே, ஆஸ்திரேலியா, அந்த மாதிரி பல நாட்டில் உள்ள முக்கியமான யூனிவர்சிட்டியில் நான் விசிட்டிங் ப்ரொஃபஸரு, ரிசர்ச்சரு, இன்னமும் நிறையா யூனிவர்சிட்டியில் பணியாற்றிட்டு இருக்கேன். லாஸ்ட் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட இன்ன வரைக்கும் ஒரு நூற்றி இருபது நூற்றி பத்து கட்டுரைகள் நான் வந்து பப்ளிஷ் பண்ணிருக்கேன் இன்டர்நேஷ்னல் லெவலில். அதுக்கான விருது தான் பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் வந்து ரெண்டு டைமு ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டி, எல்ஸ்வேர் அப்படிங்கிற ஒரு பப்ளிஷர்ஸ் வந்து வருஷம் வருஷம் வந்து மிக சிறந்த ஆராய்ச்சியாளருக்கான விருது கொடுப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முத முறையாக அந்த விருது எனக்கு வந்துச்சு. அதாவது world top scientist two percent அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனர். அது வந்தப்போ உங்கள் இங்கே இருக்கிற தெரி உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர், அவங்க அப்புறம் பொள்ளாச்சி, இந்த நியர்பை சிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லா நியூஸ் பேப்பர், தினமணி, தினகரன், சன் டிவி எல்லா நியூஸ்லையும் ஃப்ளாஷ் ஆனிச்சு. அதனால தான் இன்றைக்கி நீலகிரி மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் என்ன நல்லா ஓரளவுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தொடர்ந்து அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கண்டுபிடிப்புக்கு மேலும் வந்து ஒரு ஒரு வலிமை பெறுற அளவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் அதே அவார்டு ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டி எனக்கு கொடுத்தாங்க, அதே world top scientist award. So இந்த விருதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருவேளை நான் வந்து ஒரு கான்வென்ட்டில் படித்ததுன்னா ஏதோ ஒரு டிகிரியை முடிச்சுட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போயிருப்பேன். அந்த அரசு பள்ளியில் படித்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த வைராக்கியம், ஏன்டா நான் நிறையா இன்னல்கள் நாங்கள் படிக்கும் போது சந்திச்சிருக்கோம். அப்போது அந்த இன்னல்கள்லாம் தாண்டி நம்ம ஜெயிச்சு வரணும். இன்றைக்கி என் கூட கான்வென்ட்டில் படித்தவன் நான் யாரையுமே வந்து தரக்குறைவாக சொல்ல, இன்றைக்கும் கான்வென்ட்டில் படித்தவங்க எல்லாருமே அதாவது ஒரு ஐயா ரொம்ப ஒரு ஏழ்மையான நிலையில இருக்கிறாங்க. ஸோ எந்த ஸ்கூலில் படித்தாலுமே எனக்கு தெரிஞ்சு அரசு பள்ளியில் படிக்கிற ஒரு மாணவனுக்கு இருக்கிற அந்த ஒரு வைராக்கியம், அந்த வெறி வந்து நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா நான் என்னோடய சர்வே பார்த்தீங்கன்னா என் இப்போ ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அரசியல் ஆகட்டும், எவ்வளோ பெரிய ஒரு சயின்டிஸ்ட், ஒரு என்ஜினியர், ஒரு பொலிட்டிஷியன்ஸ், எவ்வளோ பெரிய ஜாம்பவானங்களாக இருக்கட்டும், எல்லாமே அரசு பள்ளியில் படித்தவங்க தான் முக்கியமாக இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் எனக்கும் என்னென்னா, நான் அரசு பள்ளியில், அதுவும் அந்த எங்கள் ஸ்கூல்லாம் நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, மேப்லேயே இல்லாத ஊர் மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஸ்கூலு. நீங்கள் மேபி அந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அசோக்குமார் வீரமுத்துன்னு போட்டிங்கன்னா அந்த எனக்கு அவார்டு கொடுக்கும் போது எங்களோட ஸ்கூல்லாம் காமிச்சிருப்பாங்க. இப்போல்லாம் அந்த கலர் கலராக ட்ரெஸ் எல்லாம் இருக்கும், அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது, சும்மா ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வருவோம். ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் இந்த லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷத்தில் மட்டும் நூற்றி இருபது ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூல் பர்டிகுலர்லி நூற்றி இருபது கவர்மெண்ட் ஸ்கூலில் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துருக்கேன்.
ஏன்னா ப்ரைவேட் ஸ்கூலும் கூப்பிட்ருக்காங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் எது கூப்பிட்ருவாங்கன்னா அவங்களோட கல்வியோட அந்த ஆண்டு விழா இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நான் போவேன். பட் அதை தாண்டி வாலண்டியராக கிட்டத்தட்ட நான் இன்ன வரை நூற்றி இருபது ஸ்கூலுக்கு நிறையா, அதாவது கோயம்புத்தூர் ஆகட்டும், இல்லை வந்து நீலகிரி மா- இது நீலகிரி மாவட்டமாகட்டும், ஸ்கூல் ஃபங்க்ஷன் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுங்க சார்னு கூப்பிட்டா என் பாக்கெட்லேருந்து ஐயாயிரரூபா போனாலும் சரி, ஆனால் யாருக்கிட்டையும் அவங்ககிட்ட காசு வாங்க, ஏன்னா அவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளை இன்வைட் பண்ணுறாங்க. இவ ஒரு ஒரு டைமும் நாலாயிரம் ஐயாயிரம் செலவு பண்ணி போவோம். ஏன்னா எனக்கு அதில் ஒரு சந்தோஷம். அதே இடத்துலேருந்து தான் நானும் வந்தேன். அப்போ நம்மளுடைய வளர்ச்சியை சொல்லும் போது அந்த பசங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு முன்மாதிரியாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், நான் இந்த துளிர் அப்படி இந்த தமிழ்நாடு அறிவியல் இயக்கம்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடத்துனாங்க நெய்வேலியில், நெய்வேலி டவுன்ஷிப்பில். அங்கே நடத்தும் போது ஒரு நிமிஷம்.